வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ.
அட பேப்பர்ல போடுறானே.
ஆமா, கடைசியா ஒரு வார்த்தை சொன்ன, என்ன சொன்ன?
நீங்க ஒரு உலக அரசியல் மாமேதை.
கரெக்ட்.
ஸோ ஒரு பக்கம் முழுக்க பெண் தலைமை அதிகாரிகள் ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் பெண் ஊழியர்கள் இருக்காங்க.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அப்புறம் அவங்க அங்கிட்டு போயிடுவாங்கல்ல, போன பிறகு அவங்களை என்ன சொல்லி பேசுவீங்க?
சொர்ணாக்கா கிளம்பிட்டாங்கடா.
சொர்ணாக்கா கிளம்பிட்டாங்க.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா. தெய்வமே காப்பாத்து.
1 ஹவர்ல இந்த ஒர்க் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்களாலே அதை முடிக்க முடியாது.
அடங்கொப்பம் தாமிரபரணியில தலைமுழுக.
எங்க பாஸோட நிக் நேம் வந்து அஞ்சலி பாப்பா.
அஞ்சலி பாப்பாவா?
இல்ல, ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
கொஞ்சம் மீட்டிங் முடிஞ்சோடனே கண்ணத்தை பிடிச்சி கள்ளி அப்படின்னு கிள்ளிட்டு விளையாட்டா அப்படி போயிடுங்க.
எல்லாமே பண்ணுவோம்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன், என்ன கடுப்பேத்தனே.
எங்க பாஸை நாங்க எப்பவுமே செல்லமா தலைவினே கூப்பிடுவோம்.
ஓ.
ஏய் ஏய், தோலச்சு பெருமை ஏய் பெருமை. ஏய் ஏய் அப்படினா ஏய் யாரா வேண்டா? ஏய் ஏய்.
எப்பெல்லாம் உங்க பாஸை பாக்குறப்ப நீ பாஸா இல்ல மாமியாரா அப்படின்னு தோணும்?
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
நீங்க என்கிட்ட ஓப்பனா பேசலாம்னு சொல்லிட்டு நம்மள எந்த அளவுக்கு குடைய முடியுமோ அந்த அளவுக்கு குடைஞ்சு எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க.
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
ஒரு நாள் லீவு தான்
சார். அப்பதான் எங்களுக்கு ஒர்க் டன் முடிக்க முடியும் சார்.
இந்த மோட்டிவேஷன் டாக்லாம் மீட்டிங்ல வச்சுக்கணும்.
சரித்தே. டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட? முடியலடா.
கேஷுவல் லீவ்னா என்னம்மா?
கேஷுவல் லீவ்னா கேஷுவலா எடுக்கிற லீவ் தான். பட்
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
அவங்க மட்டும் இல்ல,
ஆர்கனைசேஷன் ஆர்கனைஸ்டா இருக்கும்ல. அப்ப கேஷுவல் லீவ் கேஷுவலா தானே இருக்கும்.
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா.
4 மாசம் வேலை பண்ண பொண்ணுக்கு 12 மாசம் வேலை பண்ணவங்களுக்கும் நாம ஒரே மாதிரி கொடுக்க முடியுமா?
பெஸ்ட் பாசிபிள் எதுவோ அது கொடுக்கறதா எத்திக்கல்.
கேட்டுக்க.
நான் என்ன சொல்றேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பாஸ் வரணும்னு நீங்க ஏன்னு கேக்குறேன். உங்களுக்கு பொழுது போலையா?
அவனை கொல்றா, சும்மா விடாதடா, கரீந்தினுக்கு பிறந்தவனே.
கஷ்டப்பட்டீங்க. எங்களுக்காவது நீங்க உங்களுக்கு ஒரு அந்தஸ்து வந்த பிறகு உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சிருக்கு, இதை வச்சு ஏன் யூஸ் பண்ணி கொடுக்க நீங்க முயற்சி பண்ணக்கூடாதுன்னு
இருக்கிற பொழப்புக்கு இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா?
பொழப்பா? நமக்கு என்னடா பொழப்பு இருக்கு?
இவங்களுக்கு மத்தியில வாழ்றதே பெரிய பொழப்பு தானப்பா.
கேக்குறேன்.
பாஸா இருக்கும்போது எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதை நாங்க எக்ஸிக்யூட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நானும் எம்ப்ளாயி தானே.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது. எடுத்து போடா போடா.
இதுங்க பண்ற அழிச்சாட்டியத்தை பாக்குறப்ப மருமக மாதிரி தோணுது.
என்ன பண்றது?
நான் அப்பவே உனக்கு சொன்னேன், தொபாரு வானான்னு இங்கிலீஷ்ல சொன்னதுனால உனக்கு புரியல. நீ பாட்டுக்கு கிழி கிழின்னு கிழிச்சிட்ட. இப்ப நம்ம கிழிய போறோம்.
போன்ல எப்ப பார்த்தாலும் சேட்டிங், யூடியூப் பாக்குறது, மெயில் என்ன செக் பண்றது, அதர் தென் ஒர்க் எல்லா வேலையும் ஓடும்.
இப்பவே ஸ்டார்ட் பண்ணா இவன் இறங்கி ஓடிடுவான். ட்ரெயின் மூவ் ஆகட்டும், ஒரு 10 மணி நேரம் வச்சு செய்வோம்.
வீட்ல அழுது அழுது பழக்கமாயிடுச்சு சார். அப்பா ஏதாவது திட்டினாங்கன்னா உடனே கண்ணில் தண்ணி வந்துரும்.
ஓ, நீ அப்படி வரியா?
உங்களோடு பணி செய்கிற இன்னொரு பெண்ணை ஒரு போட்டியாளராக நீங்கள் நினைக்கிறீர்களா?
எப்ப எப்பனே இருப்பீங்களாடா? ஒரு மனுஷன் ஒரு உதவி கேட்டு வந்துடக்கூடாதுப்பா. வந்தானா அவன் காதை புடிச்சுக்கிட்டு ஆ ஊ அப்படின்னு போட்டு எல்லாரையும் போட்டு அட்வைஸ் போட்டு திணிக்கிறாங்க மண்டையில போட்டு.
என் டீம்ல இருக்க ஒருத்தவங்க, என் குழந்தை ஒருத்தவங்க, அந்த மாதிரி வந்து
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இப்ப கூட உங்களை குழந்தைன்னு சொல்லி என் டீம்ல இருக்க ஒருத்தங்க ஒரு குழந்தை பையன்
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
எனக்கு மேனேஜரா நான் ப்ரமோஷன் கிடைச்சப்போ நான் தான் மேனேஜர் நம்ப வைக்கவே ரொம்ப கஷ்டப்பட்டேன் எல்லார்ட்டையும்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க.
ஒரு ஃபீமேல் பாஸ், ஒரு பெண் பாஸ் இருப்பதனாலேயே என்னென்ன சௌகரியங்கள், அட்வான்டேஜஸ் இருக்கு?
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
வந்து நம்மள இறக்கி கொடுக்கவே மாட்டாங்க, தூக்கி அப்படியே நிறுத்துவாங்க. அதுலலாம் கெத்து.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நம்ம டீமை வந்து யார்கிட்டயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க சார். எதனா ஒரு கெட் டுகெதர், அதர் டீம்ஸோட எதனா காம்படிஷன்னா நம்மளுக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணுவாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தவம் பண்ணிருக்கணும்.
அவங்கள பார்க்கும் போதே வாவ் இப்படி இருக்காங்க, நம்மளும் அடுத்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு
Please சபக்கர சரக்கபர் சபரகராய் சரக whatever. Please I want to reach 1 million.